வணக்கம். ஒரு கொலை வழக்கு இருபத்தஞ்சு வருஷமாவும் அதுக்கு இன்னும் ஒரு தீர்வு கிடைக்கலைன்னா என்ன அர்த்தம்? வாங்க, இலங்கையில நடந்த ஒரு பத்திரிகையாளர் படுகொலைய பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் ஒரு தனிப்பட்ட வழக்கு இல்ல, இது அதுக்கும் மேல ரொம்ப பெரிய ஒரு கதையை நமக்கு சொல்லுது.
முதல்ல இந்த எண்ண பாருங்க, நாற்பத்தி நான்கு. இது ஏதோ ஒரு சாதாரண நம்பர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
இந்த நாற்பத்தி நாலு இது என்னன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும், அதாவது வெறும் பத்து வருஷத்துல இலங்கையில கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களோட எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்க, அந்த காலகட்டத்துல உண்மையை பேசுறது எவ்வளவு பெரிய ஆபத்தான வேலையா இருந்திருக்கும்னு.
சரி, இப்ப அடுத்த நம்பரா பாருங்க, பூஜ்யம்.
ஆமா, பூஜ்யம். அந்த நாற்பத்தி நான்கு கொலைகளுக்கும் தண்டிக்கப்பட்டவங்க ஒருத்தர் கூட இல்ல. யாருமே பொறுப்பேற்கல. இந்த மாதிரி தப்பு செஞ்சவங்க ரொம்ப சுலபமா தண்டனையில இருந்து தப்பிச்சு போறத பத்தி தான் நாம இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம்.
சரி, இந்த பெரிய பிரச்சனைய நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு நாம அந்த நாப்பத்தி நாலு பேர்ல ஒருத்தரோட கதைக்குள்ள போகணும். வாங்க, பத்திரிகையாளர் நிமலராஜன் மயில்வாகனம் வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு பாப்போம்.
நிமலராஜனை வெறும் ஒரு நம்பரா நம்ம பார்க்க முடியாது. அவர் யாருன்னா, இலங்கையில உள்நாட்டு போர் உச்சத்துல இருந்தப்போ அந்த போருக்கு நடுவுல இருந்தே உண்மைகளை உலகத்துக்கு கொண்டு சேர்த்த ஒரு தைரியமான குரல். அவரோட வேலை செஞ்ச பிபிசியோட முன்னாள் தயாரிப்பாளர் சந்தேசன் கார்த்திகேசு சொன்னது போல, நிமலராஜன் யாழ்ப்பாணத்தோட குரலாவே மாறிட்டாரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடுவுல இருந்தே போற பத்தி ரிப்போர்ட் பண்ணதுல அவர் ஒரு முன்னோடி.
அவரோட வேலையில இருந்த சவால்கள்லாம் சும்மா இல்ல. யோசிச்சு பாருங்களேன். அடிக்கடி கரண்ட் கட், இன்டர்நெட் வசதியே கிடையாது. பல மிலிட்டரி செக் போஸ்ட் எல்லாம் சைக்கிள்ல தாண்டி போகணும். அங்கிருந்து லண்டனுக்கு ஃபோன் பண்ணி தான் செய்திகளையே சொல்லணும். இவ்ளோ கஷ்டத்துக்கு நடுவுலயும் அவர் பிபிசி, வீரகேசரி, ராவே மாதிரி பல பத்திரிகைகளுக்கு தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தாரு. உண்மைய வெளியே கொண்டு வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக.
அப்படி அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தப்பதான் அக்டோபர் ரெண்டாயிரம்ல ஒரு எலெக்ஷன் வருது. அப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருந்த இபிடிபிங்கிற கட்சி ஓட்ல மோசடி பண்றாங்க, மக்களை மிரட்டுறாங்கன்னு சொல்லி நிமலராஜன் ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாரு. அந்த ஒரு ரிப்போர்ட் அதுதான் அவரோட உயிருக்கே ஆபத்தா மாறுச்சு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ரொம்ப வேகமா, ரொம்ப அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. பாருங்க, அக்டோபர் பத்து அவரு ரிப்போர்ட் பண்றாரு. கொஞ்ச நாள்ல E P D P தலைவர் Douglas Devananda வே நிமலராஜன் அவரோட உயிருக்கு ஆபத்தை தேடிக்கிறாருன்னு ஓப்பனா மிரட்டுறாரு. அக்டோபர் பதினாறு தனக்கு நிறைய மிரட்டல் வருது, பயமா இருக்குன்னு நிமலராஜனே தமிழ்நெட் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் வெறும் மூணே நாள்ல அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அவரு கொலை செய்யப்படுறாரு.
சரி, அந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ராத்திரி என்னதான் நடந்தது? வாங்க, அந்த கொடூரமான இரவுக்கு போவோம். இந்த கொலை நடந்த இடத்தை கேட்டீங்கன்னா இன்னும் ஷாக் ஆவீங்க.
கொலை நடந்தது யாழ்ப்பாணத்துல, அதுவும் சாதாரண இடத்துல இல்ல. ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல ராணுவ ஊரடங்கு சட்டம் அமல்ல இருக்கிற ஒரு ஹை செக்யூரிட்டி ஜோன்ல. அப்படி ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள்ள எப்படி ஒரு கொலை நடக்க முடியும்? அதுதான் இன்னிக்கும் புரியாத புதிர்.
அன்னிக்கு ராத்திரி ஊரு முழுக்க கரண்ட் இல்ல. அந்த நேரத்தை பார்த்து ஒருத்தன் வீட்டுக்குள்ள புகுந்திருக்கான். முதல்ல நிமலராஜனோட வயசான அப்பாவை கத்தியால குத்தியிருக்கான். அதுக்கப்புறம் உள்ள ரூம்ல வேலை செஞ்சுட்டு இருந்த நிமலராஜனை மூணு தடவை சுட்டிருக்காங்க. போறதுக்கு முன்னாடி அவங்க தப்பிச்சு ஓடும்போது ரூம்குள்ள ஒரு கையெறி குண்டையும் வீசிட்டு போயிருக்காங்க. இது எவ்வளவு கொடூரமான திட்டமிட்ட தாக்குதல்னு பாருங்க.
அதனால இது நிமலராஜனை மட்டும் குறிவச்ச தாக்குதல் இல்ல, அவரோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சிதைச்சிருக்கு. முப்பத்தொன்பது வயசுல நிமலராஜன் இறந்து போறாரு. அவரோட அப்பா, அம்மா, ஏன் அவரோட பதினோரு வயசு மருமகன் கூட படுகாயம் அடையறாங்க. இதுதான் இந்த கொடூரத்தோட உண்மையான முகம்.
சரி, ஒரு கொலை நடந்தா அடுத்து என்ன நடக்கணும்? விசாரணை. ஆனா இங்க என்ன நடந்தது? ஆரம்பத்திலிருந்தே இந்த விசாரணை எப்படி பாதை மாறி போச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்த இடத்துல போலீஸ் என்னெல்லாம் செய்யணும்? முதல்ல அந்த இடத்த பாதுகாக்கணும், போட்டோ எடுக்கணும், தடயங்களை சேகரிக்கணும் இல்லையா? ஆனா நிமலராஜன் கேஸ்ல என்ன நடந்தது தெரியுமா? அந்த கிரைம் சீனை பாதுகாக்கவே இல்ல. ஒரு போட்டோ கூட எடுக்கல. கிடைச்ச ஆதாரங்களையும் சரியா கையாளல. ஊரடங்கு சட்டம் இருந்தும் அந்த ஏரியாவை சுத்தி வளைச்சு யாரையும் தேடவே இல்ல.
இது ஏதோ தெரியாம நடந்த தப்பு இல்ல, இது ஒரு தொடர் தோல்வி. பக்கத்து செக் போஸ்ட்ல இருந்த ராணுவ வீரர்கள் கிட்ட பல வருஷமா யாருமே விசாரிக்கல. நிமலராஜனுக்கு வந்த கொலை மிரட்டல்களை பத்தி அவரு புகார் கொடுத்தும் அதையும் கண்டுக்கல. இபிடிபியை சேர்ந்த முக்கிய சந்தேக நபர்களை விசாரிச்சாங்க, அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களும் நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. ஏன், கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்துல கிடைச்ச ஒரு மோட்டார் சைக்கிள கூட பல மாசமா கண்டுக்காம போட்டு வச்சிருந்தாங்க.
இது ஒரு மாதிரி கேட்ச் அண்ட் ரிலீஸ் விளையாட்டு மாதிரி தான் நடந்தது. சில சந்தேக நபர்களை கைது பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் ஜெயில்ல வச்சிருப்பாங்க, அப்புறம் பெயில்ல விட்டுடுவாங்க. கடைசில என்ன ஆச்சு? ஒருத்தருக்கு கூட தண்டனை கிடைக்கல.
கடைசியா ஒரு நீண்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் பதினாறாம் தேதி அட்டர்னி ஜெனரல் ஆபீஸ்ல இருந்து ஒரு அறிவிப்பு வருது. இந்த வழக்குல இருந்த மிச்ச மீதி சந்தேக நபர்கள் எல்லாரையும் அதிகாரப்பூர்வமா விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்ளோதான், இந்த வழக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனா நீதி கிடைக்கவே இல்ல.
இது வெறும் நிமலராஜனோட கதை மட்டும் இல்ல. இந்த ஒரு கேஸ்ல நீதி தோத்து போனதுனால என்ன பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு இப்ப பாக்கலாம்.
நம்ம முதல்ல பார்த்த அந்த நாப்பத்தி நாலுன்ற நம்பர் ஞாபகம் இருக்கா? நிமலராஜன் அந்த நாப்பத்தி நாலு பேர்ல ஒருத்தர். அவரோட கதை மாதிரி இன்னும் நாப்பத்தி மூணு கதைகள் இருக்கு. எல்லாத்துலயும் நீதி மறுக்கப்பட்டிருக்கு.
நிமலராஜன் கேஸ்ல யாருக்கும் தண்டனை கிடைக்காதது மத்தவங்களுக்கு ஒரு பயங்கரமான மெசேஜ கொடுத்துச்சு. அது என்னன்னா, நீங்க பத்திரிகையாளர்களை கொலை செய்யலாம், உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. இதனால என்ன ஆகும்? மத்த பத்திரிகையாளர்களும் பயந்துடுவாங்க, உண்மையை எழுத யோசிப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு சென்சார்ஷிப் வந்துடும்.
கடைசியா மறுபடியும் அவரோட குடும்பத்தை பத்தி யோசிப்போம்.
இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் நிமலராஜனோட குடும்பம் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்ததுன்ற உண்மையாவது அரசாங்கம் ஏத்துக்காதா, குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்காதான்னு அவங்க இன்னும் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
நான் இந்த ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். ஒரு பத்திரிகையாளரை கொன்னுட்டு இருபத்தஞ்சு வருஷமா யாருமே அதுக்கு பொறுப்பேற்கலனா உண்மையில யாருடைய குரல் நெரிக்கப்படுது? அந்த ஒரு பத்திரிகையாளரோட குரல் மட்டும்தானா, இல்ல உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம எல்லாரோட குரலுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.